Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கிறது வந்து சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஒரு 6 முன்னாள் அமைச்சர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கிட்டத்தட்ட 27 மேல் ஒரு M.L.A-கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை, விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிச்சிட்டாரு. அதெல்லாம் அதிமுக ஓட்டெல்லாம் எங்கேயுமே போகான்ற மாதிரி வந்து அவர் அந்த நினைப்பில் இருந்தார். ஆனால் அங்கே பதிவாயிருக்க ஓட்டை பார்த்தீங்கன்னா 83%. ஸோ இந்த வாக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து திமுகவுக்கும் பாமகவுக்கு நாம் தமிழர் தான் பெரிய அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இதனாலேயே மிகப்பெரிய எதிர்ப்பு. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா 83% பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ரிசல்ட் வந்தால் தெரிஞ்சிடும் தெளிவாக 83% யார் வந்து அதிக வெற்றி பெறாங்களோ ஸோ அதிமுக ஓட்டில் அங்கே போயிருக்குன்னு தெளிவாக சொல்ல முடியும். ஸோ ஜெயக்குமாரும் உதயகுமார் மட்டும்தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலையில் இருக்காங்க. மித்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து திரும்பிட்டாங்க. 2026 ஜெயிக்கணும்னா டிசம்பருக்குள்ளே வந்து இணைஞ்சா மட்டும்தான், ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா மட்டும்தான் மிகப்பெரிய லெவலில் ஓரளவுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக அதிமுக தங்களோட வாக்கு வங்கியை நிலைநிறுத்த முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அதிமுக காணா போகிறது உறுதின்றாங்க. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வாக்குவாதத்தை ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. சசிகலா கடைசியாக ஒரு அஸ்திரம் எடுக்க போகிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ரகசியங்களை பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பும் இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த ஃபேம்ஸ் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.